அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மார்ச் மாதத்திற்கான ஜோதிட பலன்களை கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்காக பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் அங்கே உங்களுக்கு நட்பாக யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக சில சில டென்ஷனான விஷயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் மூலியமாகவும் அழுத்தமான ஒரு மாதமாக இருக்கும். எதையாவது உங்களை டென்ஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒன்றும் பெருசாலாம் எதுவும் இல்லை. அதே போல் வேலை சார்ந்த அழுத்தமும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்க தான் செய்யும். அதே போல் குடும்பத்திலும் சரி, உங்கள் தந்தையிடமும் சரி, ரொம்ப கவனமாக பழகுங்க. இந்த மாதத்தில் உங்கள் கூட சண்டை போடுறதுக்கான சண்டை சச்சரவுகளுக்கான மாதமாக தெரியுது. உங்களை எதிரியை போல் பாவித்து உங்களிடம் சண்டையிடுவார்கள், குடும்பத்தாரும் சரி உங்களுடைய தந்தையும் சரி. ஸோ நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் வருமானத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய தன்மை இருக்குது. நீங்கள் திடீர்னு உங்களுக்கு சம்பளம் வர்றதில் ஏதாவது பிரச்சனை கூட ஏற்படலாம், ஏதாவது தடங்கள். ஆனால் சால்வ் பண்ணிடும். ஒரு எப்போவும் உங்களுக்கு வரக்கூடிய சம்பளத்தில் ஒரு ஏதாவது ஒரு ட்ரா நிப்பாட்டி வச்சு ஒரு பத்து நாள் கழித்து கொடுக்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பேசும் பொழுது மிக மிக கவனமாக இருங்கள் இந்த மாதத்தில், சரிங்களா? அடுத்து புது முயற்சிகளை எதையாவது செய்கிறேன்னு செஞ்சு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் இந்த மாதத்தில் சந்திக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுவும் ஏதாவது ட டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயமா இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து இந்த மாதத்தில் விட்டுருங்க, எதையுமே செய்யாதீங்க. அடுத்து ஃபோனில் பேசும்பொழுது ரொம்ப கவனமாக பேசுங்க, யாருக்கிட்டனாலும் சரி, சரிங்களா? அதே போல் உங்களுக்கு தாயும் சரி, உங்களுடைய நட்பின் மூலமாக நண்பர்கள், வெளியில் பழகுங்களா நண்பர்கள், இல்லை மனைவி, திருமணமானவர்கள் தான் மனைவியின் மூலமாகவும் தாயின் மூலமாகவும் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திப்பதற்கான மாதமாக இருக்கிறது. ஸோ திருமணமானவர்களே மிக மிக கவனமாக இந்த மாதத்தில் இருக்க வேண்டும். அதே போல் மனப்பிரச்சனை என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் மனநிலை இந்த மாதத்தில் பிரச்சனைக்குரிய மாதமாகத்தான் மனநிலை இருக்கும், சமநிலையாக இருக்காது. காதல் செய்பவர்களுக்கு காதல் இந்த மாதத்தில் கைகூடாது, பிரிவதற்கான அமைப்பு நிறைய லவ்வர்ஸ் இந்த மாதத்தில் பிரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சண்டை சச்சரவுகள், ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃபைட் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பூர்வீகத்தில் போய் சண்டை போடுவீங்க, கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அங்கே யாருக்கிட்டையாவது போய் சண்டை வம்பு இழுக்கிறது, வாய் இழுக்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ பூர்வீகத்துக்கு போய் போகிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் யாராவது வம்பு இழுத்தாலும் கம்முன்னு அமைதியாக இருந்துட்டு வந்துடுங்க, கோவப்படாமல், சரிங்களா? அடுத்து மனைவிக்காக, உங்கள் ஆசை மனைவிக்காக நீங்கள் சில விரயங்களை அவங்களுக்காக நகை நட்டு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ஆப ஆபகரணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி மனைவிக்காக செலவு பண்ணுற அமைப்பு இருக்குது. மனைவியோடு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்குது. சரிங்களா? சுற்றுலா செல்வதற்கான மாதமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போல் கல்யாணம் ஆகாதவங்க நண்பர்களோடு சேர்ந்து சுற்றுலா செல்வாங்க கண்டிப்பாக, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோயிலுக்கு வெளியூரில் ஆன்மீக சுற்றுலா போல் நிறைய கோயில்களுக்கு பக்தி மார்க்கமான பயணங்கள் உங்கள் இந்த மாதத்தில் கன்னிலக்கணக்காரர்களுக்கு உண்டு மார்ச் மாதத்தில். அதே போல் மனநிலை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதற்கான மாதமாக இது இருந்தாலும் நீங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் கையில் தான் இருக்குது. இது எல்லாமே கிரக அடிப்படையில் தான் இருக்குது. உங்கள் மனசு உங்கள் கையில் தான். அப்பப்போ மனசு இருக்கும், வரும் போகும். ஆனால் நல்ல மகிழ்ச்சியான மனநிலையை உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நினச்சா வச்சுக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? அது பாட்டுக்கு ஏதாவது டென்ஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை பெருசாக நீங்கள் அதை கண்டுக்காமல் மனநிலையை சமநிலையாக வைத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி நல்லா தான் இருக்குது, நல்ல அமைப்பில் இருக்குது. டாக்குமெண்ட் அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. புதுசாக எந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? மீண்டும் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் பார்க்க நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற தொலைபேசி எண்ணை அழைத்து நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுக்கான பலன்களை நேரடியாக தொலைபேசி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். விரும்புகிறவங்க அழை அழைப்பு விடுங்கள். சரிங்களா? அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அடுத்து மீண்டும் அடுத்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க.